முழுக்க பொம்பளைகள்ட ஹேண்ட்மேக் ஐட்டம், இந்த அதுக்கப்புறம் சின்ன ஐட்டங்கள் முழுக்க பாருங்க வீடியோ. இது வந்து சின்ன கேன் மேக்கு சின்ன சின்ன ஐட்டங்கள். இது வந்து இந்த முதலத்தோல் மாதிரி தோல்கள்லாம் சும்மா இதுகளில் ஒரிஜினல் மாட்டுத்தோல் முதலத்தோல் இதெல்லாம் இருக்கிற ஐட்டங்கள். ஹைஃபை இதை போல் இருக்கானால் எல்லாம் வங்கட தெரியும் தானே, ஒரிஜினல் என்னண்டு சரியா? நான் அதை போல் மாடல் வந்து இருக்கு. அதே மாதிரி தான் அங்கே ஊட்டி கடைகள் பற்றிலாம் பழைய ஐட்டங்கள் ஐட்டங்கள் பொடிகள், இந்த சின்ன சின்ன பர்ஸுகள் காசு வைக்கிற ஐடென்டி கார்டு வைக்கிற அந்த இதுகளெல்லாம் இதெல்லாம் வந்து சின்ன பர்ஸுகள் காசு வைக்கிற சில்லறை காசுகள் அதுக்கு. இது சைனீஸ் ஷாப்பு. ஒவ்வொரு இதுலேயும் வந்து ரவுண்ட் பண்ணுங்க சரியா, மார்க் பண்ணி என்னென்ன. இது நான் வந்து வீடியோக்காண்டி கதைக்கிறேன். அவள் வந்து கன நேரம் வீடியோ எடுக்க கத்தி கொண்டு இருப்பாங்க. இது வந்து இந்த ரோல் கோட் அந்த என்ன விஷயம் வந்து சிக்கன் சொல்றது அந்த ஐட்டங்கள், தோடுகள், காப்புகள், அந்த கொடிகள், அது இது அந்த இந்த ஐட்டங்கள். இது சிவப்பு கல் வச்சதுகள், இது வந்து சின்ன சின்ன சங்கிலிகள் மாதிரி. பன்னெண்டு யூரோ இதுன்ற விலை வந்து பத்து யூரோ. இது வந்து ஹோல்சேல் கடைக்கு போனால் நாங்கள் இதாக எடுக்கலாம் வந்து ஃபுல்லாக அப்படியோ செட் செட்டாக நூறு பெரிய தொகையாக வந்து எடுக்கிறாங்க. நூறு யூரோ நாலு இது எல்லாம் பாருங்க என்னட்டு நம்ம கிழங்கு நிரம்ப கடைக்கு இருக்கு சாமான் வந்து எல்லாத்தையும் எடுத்து கொண்டு நிற்கலாம். சரியா? ஓகேயா? Oh, merci madame, merci, merci.
D'accord, il n'y a pas de problème.
Ici, quel numéro la boutique?
cent trente et un.
cent trente et un.
Oui, c'est ça.
Un implant, non? C'est ça?
C'est ça, avenue de
Ok. Non, cent trente et un L. எப்படி நடந்து போனால் அந்த பேங்குகள், இந்த ரெசிடென்ட், இதில் பல்லு கட்டுற கொடுங்குற இடம் கிடக்குது. அதில் தான் மெட்ரோ வந்து நீங்கள் யாரும் இந்த கடையை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் என்று சொல்றது. ரொம்ப மலிவான சாமான் இருக்கு, தேவையான சாமான் சாக்லேட் அது இது எல்லாம் வேண்டலாம். ஆனால் சாப்பாட்டு சாமான்கள் இல்லை. சாக்லேட்டு, குடி, இந்த ஜூஸு அது இதுகள் ரெண்டு வேண்டலாம். நல்ல மலிவான சாமான். மற்ற வீட்டுக்கு போக தேவையான அத்தனை பொருளும் வேண்டலாம். மலிவா, நல்ல மலிவு. ரெண்டு ரூபாயிலிருந்து இருக்குது, இங்கே வேண்டலாம். இதை வந்து இந்த மெட்ரோ தான் கடை. இந்த உள்பக்கம் பெரிய கடை. இந்த இது வந்து மெட்ரோ கிருமி பாருங்க. இந்த சோத்தியால் ஏறி இருந்தா தெரியும். இந்த சொத்தியால் ஏறி இப்படி ஏற மேலே கிடக்கு. அதில் நீங்கள் இது முன்னுக்கு மோனோபரி என்ற கடை. அதால போய் இதை பார்த்தீங்கன்னா இப்படியோ கிட்டியா. இது வந்து மோனோபரி என்று சொல்றது. சாமான் பலசரக்கு சாமான் எல்லாம் வேண்டலாம். அதாவது எல்லா சாமானும் ஆனால் விலை இங்கே. இதுக்கு பக்கத்துல அங்கால கீழே நீங்க இறங்கி கொண்டு போ நேரா வந்து வருது. இது வந்து சோத்தி மெட்ரோ சோத்தி. இதால இப்படி வந்தா சரி கடை. இதான் அடுத்த அந்த மக்கியாஸ் கடை வந்து, அதாவது மேக்கப் கடை. இதுல பெரிய கடை, எல்லா சாமானும் வேண்டலாம். சரியா?